இது பேர் வந்து பார்த்திங்கன்னா சோம்பேறி சிக்கன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு விழுது, மல்லித்தழை. அதே மாதிரி என்னென்ன தூள் தேவைன்னா மிளகு மிளகுத்தூள், உப்பு, கறி மசாலா தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள், மிளகு மிளகாத்தூள். இதெல்லாம் வந்து இந்த சோம்பேறி சிக்கனுக்கு தேவை.
நான் வந்து பார்த்திங்கன்னா போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். நீங்கள் போனோட கூட எடுத்துக்கலாம். ஆனால் பீசஸ்லாம் கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்கணும். இப்போ இந்த இன்க்ரீடியன்ட் எல்லாத்தையுமே, அதாவது வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, மல்லித்தழை எல்லாத்தையும் ஒன்றா போட்டுட்டு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எல்லா மசாலா பொருளையும் போட்டுட்டு நல்லா பெசரிடணும். நல்லா ஒரு தோசைக்கல் எடுத்துக்கோங்க. அதை நல்லா சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. இந்த சிக்கன் எல்லாத்தையும் மேலே அப்படியே போட்டுட்டு நல்லா ஒரு சைடு டென் மினிட்ஸ், அடுத்த சைடு வந்து டென் மினிட்ஸ். மொத்தமாக இது வேகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகும். இந்த மாதிரி இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு டென் மினிட்ஸில் நல்லா வெந்துருச்சு. அடுத்த டென் மினிட்ஸ் நான் திருப்பி திருப்பி போட்டுருவேன். நான் அந்த அடி பிடிச்சிருக்கெல்லாம் நீங்கள் பயப்பட வேணாம், அது சொரண்டிங்கன்னா வந்துடும். நான் அயன் தவாவில் பண்ணுறதுனால இதோட ருசியே நல்லாயிருக்கும். இதுதான் ஃபைனல் அவுட்புட்.